இல்லத்தின் கண்ணமர்ந்தும் ஜெயா தொலைக்காட்சி வழங்கக்கூடிய சித்திரை திருநாள் தமிழ் புத்தாண்டு சிறப்பு பட்டிமண்டபத்தை ரசித்து கொண்டிருக்கிற உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அத்தனை பேருக்கும் இனிக்கின்ற சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து மகிழ்கிறேன். ஒரு அற்புதமான தலைப்பினை கொடுத்திருக்கிறீர்கள். குடும்பத்தை நடத்துவதில் புத்திசாலிகள் ஆண்களா பெண்களா? ஆண்கள் தான் புத்திசாலிகள்னு நாங்க என்னதான் சொன்னாலும் கடைசி வரைக்கும் ஆண்களை புத்திசாலிகள் இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டமே இருக்கு.
ம்.
என்னைக்காவது வீட்டில் ஒத்துருக்காங்களா ஆண்கள் புத்திசாலின்னு? ஏதாவது ஒரு விஷயத்தை பெண்கள் மன்றத்துல சொல்லி பாருங்க, ஒரு ஆண் உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிருவார். குடும்பத்தை வளர்ப்பதில் புத்திசாலிகள் ஆண்கள்.
ஆ.
குடும்பத்தை வளர்ப்பதில் புத்திசாலிகள் ஆண்கள். குடும்பத்தையே பிரிப்பதில் புத்திசாலிகள் பெண்கள்.
ஹை. ஆ.
குடும்பத்தையே உண்மையிலுமே சோறு போடுவதற்காக உழைப்பவர்கள் ஆண்கள். அதே குடும்பத்தை கூறு போடுவதற்காக திட்டம் போடுறவங்க தான் பெண்கள்.
ஆ.
எது கடினம் தெரியுமா?
ம்.
வீட்டில் இருக்கிற அம்மா என்கிற உறவையும் வீட்டில் இருக்கிற மனைவி என்கிற உறவையும் கொண்டு வந்து ஒரே வீட்டில் நிறுத்துறான் பாத்தீங்களா? அதை சமாளிக்கிறவன் தான் உலகத்திலே உன்னதமான பெரிய ஆள்.
ஓ! உங்க வீட்லயும் அதே பிரச்சனை தானா?
உண்மைதான். நான் நடுவர் அவர்களே, சர்க்கஸுக்கு போயிருப்பீங்க.
ம். ஆ.
அதுல ஒரே கூண்டுக்குள்ள புலியையும் சிங்கத்தையும் ஒன்னா வச்சு பாத்துக்கிறான் பாத்தீங்களா?
ஆ.
அவனுக்கு பேரு மாஸ்டர்னா, ஒரே வீட்டுக்குள்ள மனைவியையும் அம்மாவையும் பாதுகாக்கிறான் பாத்தீங்களா?
ஓ! ஆ. அடடே!
அவன் தான் ஹெட் மாஸ்டர்.
ஆ. ஆ.
கோபத்தில் பொருட்களை தூக்கி எறிபவர்கள் பெண்கள்.
ஆ.
ஆனால் கோபத்தையே தூக்கி எறிபவர்கள் தாங்க ஆண்கள்.
பலே, பலே.
நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கணும்னா கோபத்துல தூக்கி எறிகிற பெண்களால மகிழ்ச்சி இல்லை.
ம். ஆ.
அந்த கோபத்தையே தனக்குள்ளிருந்து தூக்கி எறிந்து விட்டு எது நடந்தாலும் எதுவும் நடக்காத மாதிரியே முகத்தை வச்சுட்டு வாழ்க்கையை வாழ்றான் பாத்தீங்களா? அந்த ஆண் மகனால் தான் உலகத்திலேயே புத்திசாலித்தனமான வாழ்க்கையை வாழ முடியும்.
பலே.
இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு வீட்டுல ஒரு பெண் சண்டையை எப்படி தொடங்குவா தெரியுங்களா?
ஆ.
இப்ப என்ன சொன்னீங்க அப்படின்ட்டாங்கன்னா பெண்கள் சண்டையை தொடங்க போறாங்கன்னு அர்த்தம்.
ஆ. பலே.
ஆனா அந்த சண்டையை ஒரு ஆண் எப்படி முடிச்சு வைப்பான் தெரியுங்களா? சத்தியமா சொல்றேன், இப்ப என்னதாம்மா சொல்ல வர அப்படின்னு ஒரு ஆண் சொன்னானா அந்த சண்டை அதோட முடிய போகுதுன்னு அர்த்தங்க. தொடக்க புள்ளி சண்டைக்கு அவர்களாக இருக்கிறார்கள், அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பவர்கள் ஆண்களாக இருக்கிறார்கள்னா அந்த புத்திசாலித்தனம் ஆண்கள்ட்ட இருக்கா பெண்கள்ட்ட இருக்கா?